அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நூற்றி நாற்பது நாட்கள் சனீஸ்வரருடைய வக்ர பயிற்சி காலம் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மேஷம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. மேலும் மேஷம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பரணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் கார்த்திகை முதல் பாதம் மட்டும்ங்க. மேஷம் ராசியோட அதிபதி நம்மளுடைய செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டி கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக நீங்கள் வந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் இந்த மாதிரி ரெகுலராக வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த சனீஸ்வரருடைய வக்ர பயிற்சி காலம் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் மாத தேதிப்படி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்க. எக்ஸாக்டாக நூற்றி நாற்பது சனீஸ்வரர் வந்து இப்போ தான் இருக்கின்ற இடத்துல வந்து வக்ரகதியில் அமரப்போறார். இதன் காரணமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. மேலும் வந்து எப்பவுமே ஒரு சுப கிரகம் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல பலன்கள் தடப்பட்டு போயிருங்க. ஆனால் அதே சமயம் வந்து ஒரு பாவகிரகம் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே தடைப்படுங்க. இப்போ சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடம் வந்து அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் போயிட்டு இப்போ அவர் வந்து வக்ரகதிக்கு போக போறார். இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி நீண்ட காலமாக ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லபடியாக லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ அல்லது இப்போ நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் தொழில் இந்த ஃபினான்ஸ் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இதனால் வரைக்கும் கொடுத்த பணம் வந்து வசூலாகாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ நீங்கள் கொடுத்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து திருப்பி வசூலாவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கோ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது எதனா சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக கவர்மெண்ட் செக்டாரில் உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்காத சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டாரில் வந்து ஒரு நல்ல ஜாப் கிடச்சிட்டு மேலும் வந்து அதில் வரவிருக்கும் வருவாயை வச்சுக்கிட்டு நீங்கள் நினச்சபடி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு மிக சிறந்த நல்ல நாட்களாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. ஆனாலும் சனீஸ்வரருடைய பார்வைக்கு வந்து பலம் எப்பவுமே குறையாதுங்க. அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா பொதுவாகவே இப்போ அவர் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ராசியும் பார்க்க போறாருங்க. அப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் கூட அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுதோ அல்லது இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, சரிங்களா, உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் அதற்கு பதிலாக வந்து நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அதுக்குரிய வந்து ப்ரொமோஷனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கான்ட்ராக்ட் பொசிஷன் வந்து பெர்மனன்ட் பொசிஷனுக்கு நீங்கள் இடமாற்றம் அடைவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க, அதாவது ஒரு சிலர் வந்து துணி கடை ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு சிலர் வந்து மொபைல் ஷாப் வச்சுருப்பீங்க, ஒரு சிலர் வந்து ஃபுட் பிஸ்னஸ், மேலும் ஒரு சில நண்பர்கள் ஐடி துறை ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் போலீஸ் துறையிலோ அல்லது அட்வொகேட் துறையிலோ இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி அனைத்து துறைகளிலுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனும் வந்து நல்ல சாதனை படைப்பதற்கும் நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் சனீஸ்வரருடைய பார்வை வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான காதல் ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தில் விழுதுங்க. இப்போ இதன் காரணமாக உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சனி பயிற்சி காலமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் உங்களுக்கு அவ்வப்போது மறந்து போகுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்பு மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு ஜாப் பண்ணணும் அல்லது அப்ராட் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா நீங்கள் அப்ராட் போயிட்டு ஜாப் பண்ணுவதோ அல்லது வந்து அப்ராட் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு சொத்துல இருக்கின்ற வில்லங்கம் அனைத்துமே விலகிட்டு அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது சிறிதளவில் வந்து எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குருவுடைய பார்வை என்ன ஆகுதுன்னா உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் விழுது. அதே சமயம் சனீஸ்வரருடைய பார்வையும் விழுது. என்னதான் சனீஸ்வரருடைய பார்வை உங்களுக்கு இந்த ஸ்தானத்தில் விழுந்தாலும் கூட குருவுடைய பார்வை உங்களுடைய எட்டாவது வீட்டில் விழக்கூடிய காரணத்தினால தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு எதனா சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமா போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக மிக சாத்தியமாக திகழும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோங்க. இது கண்டிப்பாக நடக்கும். அது மட்டுமல்லாது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தற்சமயம் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, நீங்கள் ஒரு நல்ல சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அதே சமயம் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவீங்க. மேலும் ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இன்னொரு ஜாப்க்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல ஜாப் கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு நல்ல அற்புதமான நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஃபாரின் கண்ட்ரியில் போயிட்டு நீங்கள் வந்து ஜாப் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து மறுபடியும் உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே ஒரு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா வந்து உங்களுடைய வீட்டில் அருகிலேயே வந்து ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் எதிர்பார்த்தனமா உங்களுக்கு ஃபேமிலி உங்களுடைய ஃபேமிலிக்கு பக்கத்தில் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சனீஸ்வரரும் உங்களுடைய எட்டாவது வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து உணவு உட்கொண்டு மேலும் அதே சமயம் வந்து எல்லா நாளும் வந்து ரெகுலராக காலையிலையோ மற்றும் மாலையிலேயோ வந்து நீங்கள் உடற்பயிற்சி மேற்கொள்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுடைய உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஐப்பசி மாதம், அதாவது இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி நெஞ்சங்களே, thank you.